வரகாத்துஹு மஹ்ஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அவன் இன்னைக்கு பாடம் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆ, இல்ல, விளக்கெண்ணையும் அந்த மிளகு பொடி அதை போட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் வலி அதிகமாகும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். யா அல்லாஹ்,
அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன். அப்படி ரொம்ப வலிச்சிச்சுன்னா.
நாங்கள் பாடம் ஓதுறோம் ரப்பு, எங்களுக்கு உன்னுடைய ஆசீர்வாதமும் உன்னுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யலாம்.
ஆ, சரி.
இந்த உள்ள குரானை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லாம். எல்லா விழி தீமையிலிருந்தும் எங்களை பாதுகாத்து நாங்கள் குரானை ஓதிக்கிற பாக்கியத்தை நசீபாக்கி எல்லாம். ரப்பி ஜித்னி இல்மா, எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லாம். இந்த குரானை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லாம். நாங்களும் இந்த குரானை ஓதி எல்லா நற்பயன்களையும் அடையக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய்யலாம். யா அல்லாஹ், இதில் எவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்தும் நீ வச்சிருக்க. எங்களை எங்களை வீணா உதாசீனப்படுத்திடாமல் எங்களை ஓதிக்கிறக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியெல்லாம். என்னிடத்து யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ரஹமத்தையும் பரக்கத்தையும் ரசூலுடைய சலாமத்தையும் பரக்கத்தை கொண்டு கிருபை செஞ்சிடலாம். சோம்பேறி இல்லாமல், தடப்பு இல்லாமல், மறதி இல்லாமல், பொடுபோக்கு இல்லாமல் உன்னுடைய கலாமை கற்றுக்கூட பாக்கியத்தை நசிவாக்கியெல்லாம். யாரெல்லாம் என்னை எப்படி ஆர்வமோட என்னை ஓத வச்சு இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கி வச்ச மாதிரி என்கிட்ட யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உன்னுடைய ராமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை ரஹமானே. யாரெல்லாம் உன் மீது நாங்கள் முழு நம்பிக்கை வைக்கிறோம், உன் மீது தக்குவா வைக்கிறோம். உன்னுடைய மென்மையை பொருட்டாலும் உன்னுடைய வல்லமையில் பொருட்டாலும் உன் கையை எல்லா ரஹமத்தும் பரக்கத்தாலும் தலாயில் ஹைராவுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தாலும் எங்களுக்கு கிருபை ரஹமானே. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். வாய் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்புறம் ஷார்ட்டில் சொல்ல நினைச்சேன், மறந்துட்டேன். நான் பெரிய வீடியோவை வெள்ளிக்கிழமை போடுவேன். இப்போ ஆசுரா நோன்பை பற்றி சொல்கிறதுனால இன்ஷால்லா நாளைக்கே போடுறேன். எல்லோரும் இன்ஷால்லா பார்த்து அதன்படி விபத்தை செஞ்சு எல்லா நன்மையும் அல்லாட்ட பெற்றுக்கொள்ள பாக்கி உள்ளவளாக உள்ளவர்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி அருளட்டும். ஆமீன். சரி, இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா, போன வாரம் ரெண்டாவது வரி படித்தேன். ஆமாம், பே வரைக்கும் சொல்லித்தேன், இந்த ஐனெல்லாம் சொல்லி தந்தேன். அதனால் இன்னைக்கு கடைசி பாகம் கடைசி பாகம் முடிஞ்சிட்டா நீங்கள் என்ன செய்யணும்?
மறுபடியும் ஞாபகமாக எல்லாத்தையும் படிக்கணும். சரி, இன்றைக்கி என்னென்னா கடைசி காவு ஒரு சாணம் விரித்து பாருங்கள். அது காவு.
நீ என்னன்னு பாரு.
காவுனா இப்படி ஒரு கொண்டை போட்டு இப்படி வைக்கிறது காவு.
ஆ மத்தியானம் எத்தனை மணிக்கு கால் பண்ண?
ரெண்டு நொக்கத்து வைக்கிறது தான் காவு.
அதான் எத்தனை மணிக்கு?
இது வந்து எப்படி வரும்? நீல வார்த்தைகளில் ஒரு முட்டை வந்து இப்படி வச்சு ஒரு புள்ளி வச்சுருவாங்க, ரெண்டு புள்ளி வச்சுருவாங்க.
அதான் கேட்டேன்.
இது காவாகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க. காவு இப்படி தான் இருக்கும். அழிவு எழுத்தில் அழிவு பேங்கிற எழுத்து பாடத்தில் இந்த மாதிரி காவு வரும். எழுத்து சொன்னேன்ல, கண்ணன் ஊர் போய் சேர்ந்தான்னு சொல்லும்போது என்ன செய்யும்? சேர்ந்து வரும்போது இப்படி ஒரு முட்டை போட்டு ரெண்டு புள்ளி வச்சுருப்பாங்க. அதுதான் காவாயிரும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு எழுத்து வரும். இதுவும் காவு. இது காப்பு, இது காவு. இந்த காவு வந்து எப்படி வரும்னா இப்படி கோணக்கோடாக வரும். அந்த கோணக்கோடு எப்படி போகணும்னு சொல்லி தரேன் பாருங்க. ஆ இப்படி ஒரு மாதிரி கோணலாக வரும். அது நம்ம பார்க்கும் போதே தெரியும். இந்த காவு வந்து இப்படி கோணக்கோடை கோணக்கோடாக வரும். கோணக்கோடு தான் காவு. ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இந்த காப்பு ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து எழுத்து சேர்ந்து வரும்போது இப்படி இந்த கொண்டை வராது. சும்மா ஒரு முட்டை மட்டும் போட்டு ரெண்டு நொக்கத்து வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் காப்பு. இந்த காவு வந்து கோணக்கோடாக வரும். இந்த கோணக்கோடை வந்து நம்ம காவுன்னு சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லி தான் கொடுக்க முடியும், நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்புறம் இந்த லாமு, இந்த லாமு எப்படி வரும்? இந்த மாதிரி இப்படி வரும் லாமு. இந்த லாமு வந்து இப்படி கோணக்கோடை கோணெல்லாம் கீழே ஒரு கோடு வரும். ஆனால் எழுத்து சேர்ந்து வரும்போது வெறும் கோடு அழிவு மாதிரி தான் வரும். ஆனால் அழிவு மாதிரி வந்தாலும் எழுத்தோடு சேர்ந்து வரும். எழுத்தோடு சேர்ந்து வந்தால் அது லாமாயிரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த லாம் வந்து எழுத்தோடு சேர்ந்து வரும்போது அழிவு மாதிரி நீல கோடாக தான் வரும். ஆனால் எழுத்தோடு சேர்ந்து வரும். அதுக்கு பேர் லாமு. சரி, அப்புறம் என்ன எழுத்து இருக்குது? மீமு. மீம் வந்து ஒரு அது என்ன சொல்லுவாங்க, மீமுனா மீனுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் சமைக்கிற மீன் மாதிரி இருக்கும். அது வந்து எப்படி வரும்னா ஹெட்டிங் ஹெட்டிங்னா தலைப்பில் வரும்போது இப்படி வரும். சேர்ந்து வரும்போது இந்த நம்ம என்ன செய்வோம், இப்படி லாம் அது பழம்னு சொல்லி போடுவோம்ல, இப்படி லா லாம் ப பழம் லூ போடுவோம். லூ இந்த லூ இந்த சுளிக்கிறோம்ல அந்த மாதிரி வரும். அதனால் அதை ஞாபகம் பண்ணி சொல்லி நான் அப்புறம் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நூனு, நூனுக்கு வந்து இப்படி வரும். இதுதான் நூனு. ஆனால் சேர்ந்து எழுத்து வரும்போது ஒரு நொக்கத்து மட்டும்தான் மேலே இருக்கும். ஒரு நொக்கத்து மட்டும்தான் இருக்கும் மேலே, அதுதான் நூனு. சொல்லியிருக்கேன்ல, ஒரு நொக்கத்து மட்டும் கீழே இருந்தால் பே, ஒரு நொக்கத்து மட்டும் மேலே இருந்தால் நூனு. சரி, அப்புறம் என்ன எழுத்து இருக்குது? வாவு.
வாவு வந்து இப்படி தான் வரும். வாவு மட்டும் மாறவே மாறாது. மா வாவு இதே மாதிரி தான் கடைசி வரையிலும், குரான் முடிகிற வரையிலும், முப்பது வரையிலும் இந்த வாவு இப்படி தான் வரும். அப்புறம் தலப்பாக்கட்டிகை. தலப்பாக்கட்டிகைங்கிறது என்னது? இப்படி வரும். இந்த தலப்பாக்கட்டிகையும் இந்த பழம் போடுறோம்ல, லூ போடுறோம்ல, இந்த லூ இந்த சுளிக்கிறோம்ல கீழே, இந்த லூ மாதிரி சுளிக்கிற மாதிரி வந்துடும். அதுதான் அந்த ஹே வரும். அப்புறம் லாமலி வம்சா. லாமலிவு இதே மாதிரியே வராது, வேறு மாதிரி வரும். எப்படி வரும்? இப்படி வரும், வந்து இப்படி வரும். ம் இப்படி வரும். ஆ இப்படி வரும். லாமலி வந்து இப்படி வரும். சேர்ந்து விழுந்தது இப்படி ஒரு காவு மாதிரி கோடு வந்து அதில் இப்படி ஒரு எங்கே இருக்குது, ஆ இப்படி வரும். இந்த கோடு மாதிரி ஒரு மாதிரி வரும். அது வந்து நம்ம பார்க்கும்போது புரிஞ்சுக்குவோம். சரி, அப்புறம் என்ன வரும்? என்ன எழுத்து இருக்குது? அம்சா. அம்சா வந்து இதே மாதிரியே தான் வரும். அம்சா எப்படி இருக்குது? இது எழுத வசதி இல்லை எனக்கு. அம்சா வந்து அம்சா இதே அம்சா எப்படி இருக்கோ அந்த மாதிரியே அப்படிதான் வரும். அப்புறம் இந்த வாத்து மாதிரி வந்திருக்குல்ல, கீழே ரெண்டு புள்ளி இருக்குது பாருங்கள், அது ஏ. என்ன வரும்? ரெண்டு நொக்கத்து மட்டும்தான் ஏ. இப்போ என்ன இதில் மறுபடியும் சொல்லி கொடுக்கணும் எனக்கு புரியலை. சரி, சொல்லித்தரேன் மறுபடியும். இந்த காப்பு வந்து ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து காப்பு. சேர்ந்து எழுத்துல வரும்போது வெறும் முட்டை மட்டும் போட்டு ரெண்டு நொக்கத்து மட்டும் வச்சுருப்பாங்க மேலே, அதான் காப்பு. இந்த காவு வந்து இந்த மாதிரி வந்திருக்கும். அப்படின்னு மொத மொத எழுத்துக்கு இந்த மாதிரி காவு வரும். போக போக இந்த மாதிரி கோணக்கோடு மாதிரி வரும், அதுதான் காவு. அப்புறம் லாமு. லாமு சேர்ந்து சேர்ந்து எழுத்துல வரும்போது அழிவு மாதிரி நீளமாக கோடு தான் வரும். அது இந்த வளைவு வராது. சேர்ந்து எழுத்துல வரும்போது இந்த வளைவு வராது, வெறும் அழிவு மாதிரி வெறும் கோடு தான் வரும். ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்புறம் இந்த மீமு வந்து எப்படி வரும்? இந்த நம்ம பா சுழித்து போடுறோம்ல அந்த மாதிரி இந்த சுழி இந்த சுழி வந்து மீமா வரும். அதே மாதிரி தான் அதுக்கு பிறகு நூனு. நூனை வந்து இப்படி வந்து முட் புள்ளி வச்சுருக்க மாட்டாங்க. வெறும் ஒரு புள்ளி மட்டும் வச்சா அது என்ன ஆகும்? நூன் ஆகிரும். அப்புறம் நொக்கத்து மட்டும் ஒரு புள்ளி கீழே வச்சா பேயாயிரும். அப்புறம் என்ன எழுத்து? வாவு. வாவு இதே மாதிரியே வரும். வாவு எந்த நிலையில் இருக்கோ அதே மாதிரியே வரும். அப்புறம் தலப்பா கட்டி ஹேயும் என்னென்று வரும்? இந்த லா பழம் போடுறோம்ல, இந்த சுளிக்கிறோம்ல, இந்த மாதிரி கீழே லூ, நம்ம தமிழ் எழுத்துல லூ போடுறோம்ல, அந்த லூக்கு இப்படி சுளிக்கிறோம்ல, அந்த மாதிரி வரும் இந்த தலப்பா கட்டிக்கை. லாமொழி வம்சா எப்படி வரும்னா எப்படி வரும்? இப்படி வந்து இப்படி ஒரு கோடு வரும்.
இப்படி ஒரு கோடு வரும். இதான் லாமுல் அம்சா. இதை எத்தனை படித்தோம்? படிச்சுட்டோம். அம்சா சொல்லி கொடுக்கல. அம்சா சொல்லி கொடுத்தேன்ல, இப்படி அம்சா வந்து அதில் எப்படி இருக்கோ அம்சா அதே மாதிரி தான் வரும். சரி, இதை அடுத்த வாரம் நான் என்ன சொல்லித்தரேன்னா, நீல எழுத்துக்களை போட்டு அந்த எழுத்துக்களை எப்படி எப்படியெல்லாம் நான் இங்கே படிக்கணுங்கிறத நான் சொல்லி தந்துடுவேன். இது ஒரு சாம்பிள் தான். சரி, இன்னையோட இதை முடிச்சிடுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் என்ன செய்யுங்க, குரானை வந்து ஊதாசீனம் பண்ணாதீங்க. நான் ஒவ்வொரு நாளும் அழுகிறேன். அல்லாஹ் எனக்கு வந்து என்னை ஓதிக்கிட்ட வச்சு, ஏன்னா எங்கள் அம்மாட்ட எங்கள் அம்மா ஓதி வைக்கும்போது ஓத போகும்போது நான் ஓதிக்கல. அந்த வயசில் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு எத்தனை வயசு தெரியல. அப்போ அனுப்பும்போது ஆலிம்சா தூங்குறார் தூங்குறாருன்னு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி என்ன நினைக்கிறேன், அல்லாஹ் நம்மளை ஓத வச்சதுனால தானே இவ்வளோ பாக்கியம் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ரொம்ப என்ன சொல்லுவாங்க, வேதனையிலையும் சந்தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்களே. ஒரு பிள்ளை குழந்தை பெற்றா அந்த வலி கொஞ்ச நேரம் வலிக்கும், அப்புறம் சந்தோஷப்படுவார்ல. அந்த மாதிரி நான் அவ்வளோ சந்தோஷப்படுறேன். அந்த மாதிரி தான் நீங்களும் நீங்கள் என்ன செய்யுங்க, குரானை ஓதாமல் இருந்துடாதீங்க, சோம்பேறி போடாதீங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, நான் சொல்லி கொடுக்குறத திரும்ப திரும்ப போட்டு திரும்ப திரும்ப கேளுங்க, அது புரியும். நான் தான் சொல்கிறேன், நான் ஓதி கொடுக்க காலத்தில் ஓதி கொடுத்துட்டு வந்துடுவேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் இப்படின்னு விரலை வச்சா என் சேனல் வந்துடும். உங்களுக்கு அவ்வளோ ரஹமத்து அல்லாஹ் செஞ்சுருக்கான். அதனால் யாரும் ஓதாமல் இருக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதோட பாடம் முடிஞ்சிட்டு நான் வந்து எழுத்துக்களை நான் அடுத்த வாரம் சொல்லி தந்துடுவேன். உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். சரி, நான் வந்து ஆசுரா நோன்பை பற்றி சொல்லணும், முஹர்ரமை பற்றி சொல்லணும். அதனால் எப்போவுமே வெள்ளிக்கிழமை தான் போடுவேன். இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை போடாமல் நாளைக்கே போட்டுறேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துக்குங்க. நான் ஷார்ட்டில் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால் யாரும் வீணாக்கிறாதீங்க. அந்த மாதிரி இபாதத் செஞ்சு இந்த அல்லாவுடைய மாதத்தில் இந்த முப்பது நாளும் ரொம்ப ராமத்தும் பரக்கத்தான நாளாக அல்லாட்ட எல்லாமே கேட்டு வாங்கி நம்ம அனுப்பிச்சுக்கிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அப்புறம் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஈரா ஈரான் நாட்டு மக்களுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இன்னும் சண்டை நடக்குதான். அதை வந்து நான் சொல்லி கொடுத்த மாதிரி கடைசி இருக்குள்ள ருக்குள்ள வந்து துவா செய்யுங்க. அல்லாட்ட அவங்க சண்டையை நிறுத்தி அல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் அந்த மக்களுக்கு செய்யட்டும். வருஷக்கணக்காக கஷ்டப்படுறாங்க, நம்ம நிம்மதியாக அமைதியாக இருக்கோம். அவங்களுக்கான துவா செய்யுங்க. அப்புறம் என்ன, எனக்காண்டி துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். மூணு தன ஆண் பெண்ணுக்காண்டி துவா செய்யுங்க. அப்புறம் வந்து தாய் தகப்பனுக்கு தொழுகாமல் இருந்துடாதீங்க. தாய் தகப்பன் மூத்தா போனனாலும் உங்கள் அவுடாதுக்கு மூத்தா போயிருப்பாங்க, தொழுகாமல் இருக்காதீங்க, தொழுது வாச்சிங்க. அவங்க ரொம்ப வேதனையில் இருக்காங்க. எப்படின்னா ஒரு நான் ஒரு மாதத்து குழந்தைய ஒரு கிணத்துல தூக்கி போட்டால் அது எப்படி துடிக்கும், அந்த மாதிரி தான் மூச்சுனா கபராளியை கிணத்துல விழுந்தவங்க மாதிரி துடிக்கிறாங்களாம். நம்ம எப்போவோ எத்தனையோ காலத்துக்கு முந்தி சொல்லிட்டான். அதனால் அவங்க வந்து நிம்மதியாக இல்லை, நம்ம நிம்மதியாக இருக்கோம். அதனால் அதை வந்து வேதனைப்படுத்த அவங்களுக்கு வந்து துவா செய்யுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்று அதிகமாக சொல்லி அவங்களுக்கு ஹதியா செய்யுங்க. அதில் ரொம்ப நன்மை அவங்களுக்கு கிடைக்குதான், மறந்துடாதீங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு வாய் சும்மா இருக்கும்போதெல்லாம் சொல்லி அந்த கபராளிகளுக்காண்டி துவா செய்யுங்க. உங்கள் அம்மா அப்பா மூத்தா இருந்தால் துவா செய்யுங்க. உங்கள் புருஷன் புள்ள அவங்கவுங்க குடும்பத்தில் எத்தனையோ இருக்குது, அதனால் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வாயிர தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். வியாழ வெள்ளிக்கிழமை போகிற யூடியூப்பில் பேசுகிறத நாளைக்கே பார்த்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். சரி, எல்லாத்துக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அழகான பொறுமையும் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ்வுடைய ராமத்தும் பரக்கத்தும் ரசூலாவுடைய துவா பரக்கத்தும் நம்ம எல்லாரும் கிடைக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். வாயிர தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.